மறுமலர்ச்சி தோழர்களே, நண்பர்களே, அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்திய தேர்தல் ஆணையம் இன்றைக்கு மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. 2019ஆம் ஆண்டிலிருந்து தொடர்ந்து நடைபெற்ற தேர்தல்களில் போட்டியிடாத அரசியல் கட்சிகளினுடைய பதிவை ரத்து செய்வோம் என்று அந்த அறிவிப்பிலே சொல்லியிருக்கிறார்கள். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் இந்த நேரத்தில் கழகத்தினுடைய முதன்மைச் செயலாளர், திருச்சிராப்பள்ளி நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் துரை வைகோ அவர்களுக்கு பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் நன்றியையும் நாம் தெரிவித்தாக வேண்டும். ஏனெனில் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தனி சின்னத்தில் தான் நாங்கள் போட்டியிடுவோம் என்று சொல்லி திருச்சியிலே அவர் வேட்பாளர் அறிமுக கூட்டத்திலே அவர் சொன்ன நேரத்திலே கடுமையான விமர்சனங்களை நம் மீது வைத்தார்கள். இவர்கள் ஏன் இப்படி அடம் பிடிக்க வேண்டும் என்று நம் மீது விமர்சன கலைகளை ஏவினார்கள். தொடர் துரை வைகோ அவர்கள் மீது கடுமையாக ஊடகங்களிலே விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. ஆனால் அன்றைக்கு தனிச்சின்னத்தில் தான் போட்டி என்று அவர் அறுதியிட்டு கூறுகிறாவிட்டால் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பதிவை, அங்கீகாரம் அல்ல, பதிவு, தேர்தல் ஆணையத்தினுடைய சட்ட விதிகளின்படி அவர்கள் தந்திருக்கக்கூடிய விதிமுறைகளில் Guidelines and Application Format for Registration of Political Parties under Section 29A of the Representation of the People's Act 1951, அதிலே 23வது சப்செக்ஷன் அதிலே மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். If the party does not contest elections continuously for 6 years, the party shall be taken off the list of registered parties. இதை பயன்படுத்தித்தான் இன்றைக்கு தேர்தல் ஆணையம் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. இதை சுட்டிக்காட்டித்தான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தனிச்சின்னத்தில் தான் போட்டியிட வேண்டும், இல்லாவிட்டால் கழகத்தினுடைய பதிவை ரத்து செய்யக்கூடிய ஒரு நிலைமையை இந்திய தேர்தல் ஆணையம் மேற்கொள்ளக்கூடிய ஆபத்து இருக்கிறது என்று நாம் எடுத்து சொன்னோம். அதிலே உறுதியாக நம்முடைய தோழர் துரை வைகோ இருந்தார். அவர் தீப்பெட்டி சின்னத்திலே நின்றார், வென்றார். இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய தொகுதி மக்களினுடைய இதயத்தையும் வென்றிருக்கிறார். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றிருந்த மறுமலர்ச்சி திமுக கடந்த தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் அவ்வளவு வலியுறுத்தி சொல்ல வேண்டிய அவசியம் என்ன என்று அன்றைக்கும் விமர்சனம் செய்தார்கள். இன்றைக்கும் சில பேர் ஊடகங்களிலே மூத்த பத்திரிகையாளர் என்ற பெயரில் விமர்சனம் செய்து மறுமலர்ச்சி திமுக மீது அவர்கள் தொடர்ந்து எதையாவது ஒரு குற்றச்சாட்டை வைக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது நியாயம் இல்லை. 32 ஆண்டுகளாக மறுமலர்ச்சி திமுக உருவான காலத்திலிருந்து தமிழ்நாட்டுக்காக பாடுபடுகிற இயக்கம், வாழ்வாதாரங்களுக்காக எங்கள் ஆருயிர் தலைவர் வைகோ அவர்கள் தொடர்ந்து மக்கள் மன்றத்திலே நீதிமன்றத்திலே போராடி இருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய உரிமைகளுக்காக நாடாளுமன்றத்திலே 30 ஆண்டு காலம் முழங்கியிருக்கிறார். மறுமலர்ச்சி திமுக என்கிற இந்த அமைப்பு, இந்த இயக்கம் அரசியலிலே நின்று நிலைக்க வேண்டும். இன்னும் நூற்றாண்டு கண்டிருக்கிற திராவிட இயக்கத்தினுடைய ஒரு கூறாக இருக்கிற மறுமலர்ச்சி திமுக தமிழ்நாட்டில் திராவிட இயக்கத்தின் கோட்பாடுகளை, லட்சியங்களை பாதுகாப்பதற்கு எங்கள் அடையாளத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற உணர்வோடுதான் 2024 நாடாளுமன்ற தேர்தலிலே தனி சின்னம் என்பதை அன்றைக்கு வலியுறுத்தி கேட்டு பெற்று எங்கள் துரை வைகோ நாடாளுமன்ற உறுப்பினரானால் அதைத்தான் வரக்கூடிய சட்டப்பேரவை தேர்தலிலும் நாங்கள் வலியுறுத்துகிறோம். தேர்தல் ஆணையம் எந்த நேரத்திலே வேண்டுமானாலும் விதிமுறைகளை பயன்படுத்த முடியும். அதை பயன்படுத்தி இக்கட்டான நிலைக்கு தள்ள முடியும் என்ற நிலைமை இருக்கிற காரணத்தினால் கழகம் அந்த முடிவை மேற்கொண்டது. அது சரிதான் என்று இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய அறிவிப்பு காட்டுகிறது. வணக்கம்.